வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பார்த்திங்கன்னா, அடுத்த 60 நாட்களில் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு செய்தி காத்துட்ருக்குதுன்னு தான் அர்த்தம். அடுத்து பார்த்திங்கன்னா கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த அளவில் சாதகமாக இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்த்துட்ருக்குறோம். இந்த சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். அந்த ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக என்னுடைய பதிவுகள் அடுத்தடுத்து வரும். ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம ஆன்மீக சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்போம். கிரக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, அதிலிருந்து நீங்கள் எப்படி எந்த தெய்வ வழிபாட்டை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சேஞ்சஸ் நடக்கும்ன்றதை நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் தெளிவாக சொல்லியிருப்போம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வெளியில் வந்துட்டுருக்குறோம் மேடம், எங்களுடைய துன்பத்திலிருந்து மிகப்பெரிய பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் வெளியில் வந்துட்டுருக்குறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய தெய்வ வழிபாட்டை ஃபாலோ பண்ணி நாங்கள் அதிலிருந்து வெளி வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு சில பிரச்சனைகள் அந்த முடியவே மாட்டேங்குது. நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது. அந்த கடன் பிரச்சனையவாது நாங்கள் தாங்கிப்போம். அடுத்தடுத்து சோதனைகள் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கடனை முடிக்க முடியாமல் அடுத்த இன்னொரு கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த கடனை வாங்கினா இன்னும் வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு நம்ம சமாளிச்சிடலான்னு பார்க்கும்போது சில சமயம் வியாதிகள் வந்துகிட்டு இருக்கு. இப்படி இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்த சோதனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் அந்த கடந்த காலத்துலலாம் இருந்திருக்கு. நீங்கள் கவலைப்படாதீங்க மிதுன ராசி அன்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பலவீனம் பார்த்தீங்கன்னா, என்ன முடிவு எடுக்க முடியலையே, நம்மளால் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு சின்ன பலவீனம் தான். அதற்கு நீங்கள் தெய்வ வழிபாடு ஒன்றே உங்களுக்கு ஒரு பலமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதில் உங்களுக்கு இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 60 நாட்களில் உங்களுக்கு கோச்சார நிலவரப்படியும் கிரகங்கள் சாதகமாக இருக்குது. எங்களுக்கு எங்கே கிரகங்கள் சாதகமாக இருக்குது? 12ல் விரய குருவாக இருக்கிறாரு. இது எங்களுக்கு அந்த குரு வந்து எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தானே கொடுப்பாரு. நான் என்னுடைய பதிவில் குரு பயிற்சியில் 12ல் விரய குரு உங்களுக்கு மறைமுகமான ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி இருந்தும் சில அன்பர்களுக்கு அந்த குழப்பம் தீரவே மாட்டேங்குது. எங்களுக்கு 12ல் குரு பகவான் இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகளை தானே கொடுப்பாரு, காசு எல்லாத்தையும் கொடுக்க மாட்டார், விரயமாக தானே கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்றீங்க. அப்படி கொடுக்கவே மாட்டார். 12ல் குரு பகவான் இருக்கும்போது உங்களுக்கு அவருடைய பார்வையாக 5, 7, 9 பார்வை வேலை செய்யும் போது அவருடைய பார்வை உங்களுக்கு சொத்துக்கள் வாங்குவதற்கும் அடுத்து அந்த கடனில் இருந்து வெளிவருவதற்கும் உண்டான ஒரு சிறந்த நேரமாக இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த கிரகங்கள் உங்களுக்கு அடுத்து உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியான அந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய 11ஆம் இடத்துல அந்த மே மாதத்துல இருக்கிறார். இன்னும் ஜூன் ஜூலைல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கே வந்துருவார். அந்த சூரியன் மிதுன ராசிக்கு வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் காத்துட்டு இருக்குது மிதுன ராசி அன்பர்களே. நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. உங்களுடைய கடனில் இருந்து நீங்க வெளிவரக்கூடிய நேரம். உங்க தொழில் எப்படி நடக்கும், இல்லை நான் வேற தொழில் செய்யலாமா, எனக்கு ஏற்ற தொழில் என்னவா இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு கல்வி சம்பந்தமான தொழில் மிக பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு உறுதுணையா இருக்கும். கல்வி சம்பந்தமான தொழில் எந்த ஒரு தொழில் பண்ணினாலும் உங்களுக்கு இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு மிக சிறந்த அளவுல அது ஒரு நடைமுறைக்கு வரும். அது இல்லை நான் வேறங்க சாஃப்ட்வேர் இது இண்டஸ்ட்ரீஸ் வச்சிருக்கிறேன், இல்லை நான் ரியல் எஸ்டேட் வச்சிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் இந்த காலகட்டத்தில் வருங்கால அதாவது 60 நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக சாதகமாக இருக்க போகுது. ஏன்னா செவ்வாய் பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ராகுவோட 40 நாள் சேர்ந்து இருந்தார், பிச்சு எடுத்திருப்பார். ரியல் எஸ்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா கடந்த காலத்தில் தொழிலை பார்த்தீங்கன்னா ஒரு 80 லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் லேண்டு வாங்கினீங்கன்னா அதில் உங்களால் வீடு கட்ட முடியாமல் நீங்கள் படுற பாடு இந்த மிதுனராசி அன்பர்கள் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவிற்கு ரியல் எஸ்டேட் தொழிலில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 3 மாதமாக ஒரு மிகப்பெரிய அளவில் லாஸ். ஏன்னா 80 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் மனை வாங்கி போடுறீங்கன்னா அடுத்தடுத்து அதற்கு வட்டி கொடுக்கணும். அந்த வட்டியிலேருந்து நீங்கள் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நீங்கள் வெளியில் வரதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைக்கு மேலே இருக்கக்கூடிய பளு பார்த்தீங்கன்னா 2 கோடிக்கு ஆயிருக்கும். இந்த அளவுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு பிரச்சனைகளை வந்துக்கிட்டே இருக்கு. அடுத்தடுத்து சாதனைகள் நீங்கள் புரிந்துக்கிட்டே வந்தாலும் சோதனைகள் உங்களை பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க மிதுனராசி அன்பர்கள். அந்த செவ்வாய் பகவான் அவருடைய ஆட்சி இடத்திற்கே வரார், மேஷ ராசிக்கே வருகிறார். இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல வருகிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். இந்த 40 நாட்கள் ஜூன் மாசத்துல வராருன்னா அடுத்த 60 நாட்கள்ல அவர் 40 நாள் 45 நாள் அந்த மேஷ ராசியிலே இருக்க போறார். இந்த நாட்களை நீங்க அழகா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க தொழிலில் இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாமே விலகி லாபத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. தொழிலில் பிரச்சனைகள் முடிய போகுதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பயப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போகுது. நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் மேடம், எங்களுக்கு வேலையில் நிறைய பளு இருக்குது, நிறைய வேலை செய்கிறேன், 8 மணி நேரம் 9 மணி நேரம் செய்கிறேன், ஆனால் பார்த்தீங்கன்னா உயர்ந்த வருமானமே இல்லைன்னா வேலைக்கு மாறலாமா, வேற வேலை மாறலாமா, எனக்கு வயசு 50 ஆச்சு, இனிமே நான் எங்கே போய் மாறுறது அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு தைரியமாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு பலவீனம், நீங்கள் முடிவெடுப்பதில் குழப்பமாக இருக்கிறீங்க மிதுனராசி அன்பர்கள். அந்த குழப்பத்தை விடுவித்து தைரியமாக முடிவெடுங்க. உங்க பக்கம் உங்களுடைய குலதெய்வம் காவலா இருக்கிறார். அதனால நீங்க எந்த விதமான ஒரு மனசுல ஒரு குழப்பமும் இல்லாம வேலையில இடமாற்றம் செய்யணும். இந்த வேலையில கண்டிப்பா உங்களுக்கு பழைய வேலையில ஒரு சிக்கல்கள் இருக்க தான் செய்து, அதை 100% நம்ம ஒத்துக்கிறோம். ஆனாலும் அந்த வேலையில உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குதுன்னா கண்டிப்பா அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அதுல வருமானமும் இல்லை, தேவையான ஒரு மதிப்பும் மரியாதையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக மிதுனராசி என்பர்கள், ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கும்போது நீங்கள் அந்த அவமானங்கள்லாம் பட்டாச்சு, கவலைப்படாதீங்க. இனிமேலும் நீங்கள் அந்த அவமானம் சந்திக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் தைரியமாக எந்திரிச்சு வேற வேலைக்கு நீங்கள் முடிவெடுத்து போனீங்கன்னாலே உங்களுடைய நேரம் ஒரு மிக சிறந்த ஒரு நேரமாக இருக்க போகுது. இதற்கு கிரக கோச்சாரங்கள் உங்களுக்கு வலுவாக இருக்கு. அதனால தான் நீங்கள் இடமாற்றம் செய்யணும் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இடமாற்றம் செஞ்சுக்கலாம். அடுத்து இந்த மிதுனராசி அன்பர்கள் ஒரு காலேஜ் முடித்த அன்பர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. வெளிநாடு சென்று வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்குது ஒவ்வொரு கால கிரகங்களும். ஏன்னா 10ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகளுக்கு அவர் உறுதுணையாக இருக்க போறார். இப்போ ராகு கிரகத்துல இருந்து அந்த மீன ராசியிலிருந்து ஒவ்வொரு கிரகங்களாக விடுதலையாகி வந்துக்கிட்டே இருக்கு. அடுத்த 60 நாள்ல முதல்ல செவ்வாய் வரார், அடுத்து புதன் வரார், அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் உங்களுடைய ராசிக்கே வர்றார், அடுத்து 2ஆம் இடத்திற்கு போவார். அதனால அடுத்த 60 நாட்கள்ல உங்களுக்கு வருமானம் அதிகமாக வரப்போகுது மிதுனராசி என்பர்களுக்கு. நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையை வாழக்கூடிய, ஏன்னா 15 வருஷம் நீங்க எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் யாரோ தப்பு செஞ்சிருப்பாங்க, நீங்க அந்த பிரச்சனையை எல்லாத்தையும் தலைக்கு மேல போட்டு ஒரு பலு தூக்கும் ஒரு கருவியாக தான் நீங்க இருந்திருக்கிறீங்க மிதுனராசி என்பர்களே. அது எல்லாமே நிவர்த்தி ஆகி உங்களுக்குன்னு வாழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 60 நாட்கள் மிக அருமையான நாட்கள். இந்த மாதிரியான நாட்கள் இனிமேல் வரவே வராது. இந்த நாட்களை நீங்க யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து மாற்றத்தை உருவாக்குனீங்கன்னா கண்டிப்பா அந்த கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது அது வெற்றியை தரக்கூடிய ஒரு மாற்றமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு தீராத வியாதிகள் இருந்ததுன்னா, அடுத்து தேவையில்லாமல் ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். செவ்வாய் ராகு இருக்கும்போது கடந்த காலத்தில் விபத்துக்கள் அதிகமாக நடந்திருக்கும். ஒரு இடத்திற்கு வேலை தொழில் செய்கிற இடத்துலயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலாளர்களுக்கோ சரி இல்லை நீங்கள் வெளியில் எங்கேயாவது போயிருந்தீங்கன்னா கார் விபத்துக்குள்ளோ பைக் விபத்துக்குள்ளோ ஏற்பட்டிருக்கும். அதுலேருந்து வெளிவரக்கூடிய நேரம் ஒரு 3 மாத காலமாக நீங்கள் வீட்டில் முடங்கி இருக்கிறீங்க. எப்படி உங்களை முடக்குனார் பார்த்தீங்களா மிதுனராசி அன்பர்களே? உங்களுடைய அஷ்டம சனி முடிஞ்சதுக்கப்புறமும் உங்களுடைய போராத நேரம் உங்களை வாழ்க்கையில் முடக்கி வைக்கக்கூடிய அதுதான் அந்த சோதனைகள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? உங்களை மாதிரி சோதனைகளை தாங்கிக்கக்கூடிய சக்தி வேற யாருக்குமே கிடையாது மிதுனராசி அன்பர்களே. உங்களை முடக்கி வைக்கக்கூடிய கிரகங்களாக தான் இது நாள் வரைக்கும் எல்லா கிரகங்களும் இருந்தது. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களை வெற்றியை தரக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் மாறப்போகுது. அதற்கு நீங்கள் சாதகமாக நீங்கள் உங்களைய மாற்றிக்கிட்டீங்கன்னா, உங்களுடைய முடிவெடுப்பதில் ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வெற்றி வாய்ப்பு உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கிரக கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தியும் உங்களுடைய பிறந்த கால ஜனனகால ஜாதகமும் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஆய்வு செய்துக்கிட்டீங்கன்னா அதற்குரிய முழு பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், தொழில் செய்யலாமா, இல்லை வேலைக்கு போகலாமா, இல்லை வெளிநாடு சென்று ஒரு இடமாற்றம் செய்தீங்கன்னா நல்லா இருக்குமா அப்படின்றத நீங்கள் தெளிவாக ஆய்வு செய்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.